பதினாறாவது ஒன்றிய சேர்மன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போராட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பதை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற we Surakudi ஊராட்சி மன்ற
அந்த காலையை கட்டி தழுவுவதற்காக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கூட்டாம்பட்டி கலிங்க பெருமாள் வீரர்கள்.
We Surakudi ஊராட்சி மன்ற தலைவர் ஏ ஆர் முருகப்பன் அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராட்டப்படுகிறார்கள்.
சாக்கோட்டை மேற்கொண்டி வர்த்தக அமைப்பாளர் சொக்கலிங்கம் உயர் கே கந்தசாமி அவர்களை பொன்னாடை போட்டி வருகின்றார்கள். உயர் கே கந்தசாமி சாக்கோட்டை மேற்கொண்டி வர்த்தக அமைப்பாளர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி வருகின்றார்கள்.
அன்பு அண்ணன் பாகநேரி மகேந்திர பூபதி ஐயா அவர்களை நாங்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக வருகை வருகை
ஹலோ ஹலோ, ரெடியாகிங்க? இவர் ரெடியாகிங்க. பாரு,
குமட்டாம்பட்டி கலிங்க பெருமாள் ரெடியா கேப்டன்?
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியல.
இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் ஐந்து. இண்டிவிஜுவலா நேருக்கு காலைல முட்டணும் சப்ஸ்டியூட் எங்கள் ஏரியா பண்ணக்கூடாது. தேவைப்பட்டாலும் இரண்டு நபர்களுக்கு மட்டுமே ஒரு நபர் அனுமதி. மாற்று இருந்து கலந்து வேண்டால் அந்த வீரர்கள் உட்கார வைக்கப்படும். எட்டு பேர்ல உங்களுக்கு எப்பவுமே சப்ஸ்டியூட் இல்லை, பாத்துக்கிறேங்க.
ஓகே.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி வழங்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கூட்டாம்பட்டி கலிங்க பெருமாள் வீரர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? யாரென்று பொருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசுகளை நாட்டிட நாட்டிட ஒன்பதாயிரம் பெருமை சேர்த்திடவா? ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற மருத்துவ தயவுசெய்து தம்பி கீழே இறங்கிடு. புட்டுக்கு கீழே விழுந்தா பாத்துக்கப்பா.
அது அஞ்சலி அஞ்சலி படிச்சவனே கீழே இருக்கிறாங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவர்கள் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி வழங்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கூட்டாம்பட்டி கலிங்க பெருமாள் வீரர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது இளம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தீர்வு எறியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை காட்டிட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்கொள்ளா காட்சி,
மதிய வருகிற மனமகிழ ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஏழ விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
நாம் விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆற விட்டு ரசிப்பதால் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடி களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை.
வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக படையில் சுப்பிரமணியன் தேவர் அவர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அக்காலை அடக்கிய வீரமான விஞ்ஞான வீரர்களா
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்க்கிற ஒரே நோக்கத்தோடு
சுப்பிரமணியன் கலிய பெருமாள் ஒரு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா?
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளர் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உழைந்து இறங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிய பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாநிலத்தை சொல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளர்க்கின்றது.
இந்த வடமஞ்சு விரட்டிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
சிரிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொன்னவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வ.சூரக்குடி மன்னனார் எங்க ஊரு? அந்த செங்காம்பள்ளி அருணா நாடகமார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு
இரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திருவன்ற காலையா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொன்னவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வ.சூரக்குடி மன்னனார் எங்க ஊரு? ஸ்ரீ கோட்டைக்கரை காளியம்மன் அருணா திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு
இரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திருவன்ற காலையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக பறித்து
வாசையில் பாம்பை நானாக பிடித்து
காலை கழுத்தில் இழுத்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
யாரை முள்ளுக்கு ஈடாக காளையா?
யாரின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புள்ளிவணக்கம் காளையின் ஆட்டமா?
இல்லை
காலையை கட்டி அணைக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவசை ஆட்டம் ஊட்டம் அள்ளி தந்திர
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசுகளை காட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுலி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாலை நேரத்திலே கண்ணுள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காவலிட்டு ரசிப்பது Jallikattu.
ஆடவிட்டு ரசிப்பதால் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு இடத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணியபுரம் தேவரபரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படி வழங்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டியன் மன்னனுக்கு பெருமை சேர்த்தீரா?
பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட கோட்டாப்பட்டி கலியபெருமாள் ஒரு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, பாண்டிய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அன்று பார்த்த அதே முகம்
ஆசான் என்கின்ற பொன்முகம்,
ஈன்றவரே அதே இடம்,
ஈசன் காட்டிய கல்வி முகம்,
உங்களை போல தெய்வமனை
ஊரார் என்று பார்த்ததில்லை, ஊரார் என்றும் மறந்ததில்லை.
எத்தனை மனிதர் வென்றாலும்
ஏற்ற தாழ்வு நமக்கில்லை,
ஏற்ற தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே ஓரவர் என்று மாறவில்லை. அவை சொல் வாக்கிற்கு இணங்க அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வ.சூரக்குடி மன்னனா எந்த ஊரு?
அந்த கோட்டை காரியம்மன் அருளால் ஆடுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறோமா? இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திருங்கொண்ட வேலையாக என பொருந்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
வடவெளி ஓட்டமாக என பொருத்திருந்து பார்ப்போம்.
பெண்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சுத்தமிருக்கின்ற வீரர்களா? வீரர்களே
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாவை விட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகள் பெரியதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திருகட்டி அழைக்க இருவன்ற புரியல்ல
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமட்டாம்பட்டி கலியுக பெருமாள் வீரரும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா
பல்லவிழி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்குவார்.
வரம்பில்லா ஆட்டமே மனமறிந்து
ஆட்டங்கள் புரியல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மரணத்தை சொல்ல மாட்டா. அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வர வளர்க்கின்றது. இந்த சூரக்குடி மண்ணிலே காலையும் சில சேர்க்கின்றதா,
சிறு சிரிக்கின்ற காலையா
துடிதுடிக்கின்ற வீரர்களா?
விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு?
இந்த சூரக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை காட்டிட
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து அதுவே ஆக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை.
அந்த காலை அடக்குவதற்காக அன்பு தம்பி மத நினைவாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் மைதானத்திற்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்களின் குரவை காலை சதுராக
ஆட்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
இல்லை ஆட்களின் விசில் சத்தமா என பொருத்தியிருந்து பார்ப்பார்.
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணி வரைக்கும் வராது.
சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் அருந்த
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வ திருந்தி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழாமயம் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணன் அங்கிருந்து அஞ்சு வரை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறையிறங்கி கொம்புக்கு இறையேறு வரைந்த வட்டத்தில் எடுக்க குறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வட சென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இரவா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அழைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவா வரம், மனதில் வைத்து மரண மரண நேசிப்பதே வரம். எத்தனை காயங்கள் கண்டாலும் களம் காண மட்டும் மனம் மறக்காது என்பதற்கு இணங்க ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மையானது என்பதற்கு இணங்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மீது குழந்தை பிறப்பதற்கு பத்து மாதங்கள் சுமந்தெடுத்தாலும் ஏழாயிரத்தி இருநூறு மணித்துளிகள் உன்னை கடலளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்னும் நாயகனார் நாம் தமிழர். விமர்சனம் இல்லாமல் வீரராக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றுமல்ல என்னவெல்லாம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் எட்டு பேரும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலிய பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வழிகளையும் பல சோதனைகளையும் கடந்து பெறுவதுதான் வெற்றி. காயங்கள் பல அடைந்தாலும் பயிற்சி களத்தில் வேர்வை சிந்தினாலும் யுத்த களத்தில் ரத்தம் சிந்த தேவையில்லை. படைத்த வரலாறு ஒருபோதும் நொடி கவனம் தவறினால் திமிர்காக்கும் கொம்பு கருத்த மேனியோடு கர்வம் கொண்ட காளைகள் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வட சென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
சிறு வயதில் சோதனை வரும்போது வேதனை வந்து வளர்ந்து வரும் சாதனை திரும்பும் சிந்தனையெல்லாம் கடும் வேதனை. சட்டம் குறைந்தாலும் ஆட்டங்கள் குறையாது, வட்டம் குறைந்தாலும் மனம் அஞ்சு ஓயாது அங்கமெல்லாம் ஐயனின் சந்தன மணமணக்க அறுபது அடி வனத்திலே காலையும் சிறுசிலுக்க ஒளிபெருக்கி துடிதுடிக்க வீரர்கள் பரபரக்க கருட பசுமலன் கண்ணில் இருக்கும் கூர்மையை விட எங்கள் சாதனை இறங்க திண்ணைக்கு பெருமை சேர்த்தீர வீரர் பண்ணைக்கு பெருமை சேர்த்தீர காலையர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்துவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரெண்டு பொட்டலிலே நானூறு பேர் மத்தியிலே இருவண்ண கயிற்று இருவர் அழைத்து வந்த காளையா நீயே ஒன்று ஒருவனை வானோக்கி அடித்து வந்த பழகி கண்களை கொண்டு பார்ப்பவனை மிரட்டி அவிழ்ப்பவரின் இருதயம் இருநொடி நிற்க வண்ண கயிற்றை வாங்கிய பின் மட்ட நல்ல பொட்டலிலே பூமணக்க தலை தூக்கி நிற்க வளர்ந்தவனின் மனமே வானிற்கும் மண்ணிற்கும் தன்னாட்சி கொண்ட மண்ணிற்கும் பெருமை சேர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவரப்பது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, வறுமையில நாயகனா வீரர்களே பங்கு இருப்பவர்கள் கடைசி ஐந்தே நிமிடம்.
துடிப்பான காலையா, அத்துடன் மேனியா தங்களுக்காக ஒதுக்கம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா,
யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தம் இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை உத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, வல்லவெளி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அரியக்குடி ஏஎம்கே வீரர்கள் அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி ஏஎம்கே வீரர்கள் உள்ள வந்துருங்க.
கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அறிவிச்ச உடனே உள்ள வந்துருங்க.
பதினெட்டாம்
சரி, வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே பார்க்க வீரர்கள் கடைசி அங்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்களின் குரலை சத்தமா
இல்லை ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
போட்டிகளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கவனமா இருக்கு காலையில என்ன வீரர்கள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே பார்க்கிறோம். கடைசி மூன்றே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அருந்து வெற்றி பரிசை நாட்டிய தூக்கம் வருது. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விருக்கித்த வீரமணி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அது பூங்கா நகரம். பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
சூரக்குடி மண்ணிலே வெல்லப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கப்படுத்த வீரர்களே மாட்டின் உரிமையாளர்களை கடைசி இரண்டே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிசுவன் ரித்திக் அவரது காலை மதன் நினைவாக அரியக்குடி ஏஎம் கே வீரர்கள். அரியக்குடி ஏஎம் கே வீரர்கள் அழைத்தவுடன் உள்ளே வர வேண்டும்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வீரர்கள் சீட்டிடுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
ஒரு ஆளும் அல்ல. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அளவெளி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே மாட்டி உரிமையாளர் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
கை தட்டுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம். மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வாங்க. அது வளர்ப்பு வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்ந்த வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். சிறந்த காலை, சிறந்த சுற்று. ஒரு வீர மங்கையால் அவிழ்த்து விடப்பட்ட காலை கடைசி இறுதி நொடியில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை அந்த மாதிரி கொண்டு வந்த மதுரை மாவட்ட பதினெட்டாம் குடி ரிஸ்வத் ரித்விக் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் பாட்டு சேர்த்தியை கவனப்படுங்க. அந்த காலையை வாடிவாசலிலே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தயவுசெய்து பெண்கள் நிற்கிறீங்க, ஆண்களுக்கு ஆண்களுக்கு ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் போங்க. ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில்
சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கக்கூடிய நமது காரைக்குடியின் பொது மருத்துவர் டாக்டர் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் அருள்தாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய டி சூரக்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, Thiru M R K Murugappan engineer அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் கொத்தமங்கலம் சேதுரன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் உயர் கே கந்தசாமி சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம் அவர்களே, வருகை இருக்கக்கூடிய மேலும் முக்கிய நமது விருந்தினர்கள் அவர்களுக்கும் நமது கிராம மக்கள் சார்பாக மானா சூரக்குடி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் மன்றத்தினர் சார்பாகவும் நமது இந்த மாபெரும் மஞ்சுவிரட்டினுடைய சிறப்பு அமைப்பாளர் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை பாலசுப்ரமணியன் அவர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய அண்ணன் சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கொத்தமங்கலம் சேது ஐயா அவர்களை வருக வருக என கிராம மக்கள் சார்பாகவும் இளைஞர் மன்றத்தினர் சார்பாகவும் மகளிர் மன்றத்தினர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அங்கிருந்து இன்று விளையாட்டுகள் வீர விளையாட்டுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அடுத்த துவக்கம் மரியாதைக்குரிய அண்ணன் கே ஆர் ராஜியப்பன் அவர்கள் பதினாலாவது வார்டு திமுக கவுன்சிலர் புதுவையில் திருச்செந்தூர் இன்டீரியர் டெக்கரேட்டர் உரிமையாளராக கே ஆர் ராஜியப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவர்கள் அனைவரும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்.
மரியாதைக்குரிய சிறப்பான முறையிலே வர்ணனையாக இங்கே சிறப்பு வர்ணனை செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் வாகை மகேந்திர பூபதி ஐயா அவர்களை நாங்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக வருகை வருகை என வரவேற்கின்றோம்.
ஹலோ.
இந்த வட்டாரத்தில் மிகப்பெரிய கண்டாங்கிப்பட்டி கருப்பு பிரபலமடைந்த கண்டாங்கிப்பட்டி கருப்பு வர்ணனையாளர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் கிராம மக்கள் சார்பாகவும் இளைஞர் மன்றத்தார் சார்பாகவும் மகளிர் மன்றத்தார் சார்பாகவும் வருக வருகை என அன்பு கூர்ந்து வரவேற்கின்றோம். இங்கே வருகின்ற